ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பசங்களை டியூஷன்லேருந்து ட்ரிப் கூட்டிகிட்டு போன வீடியோ தான் இது. போனது மே மாதம், போடுறது ஜூன் மாதம். போனது வந்து T C palya பொருள் காட்சியகம் தான். பஸ் நிறைய பொருட்கள் எல்லாம் இருக்கும். அதை ஆடுறதுக்கு, பசங்களுக்கு என்ஜாய் பண்ணுறதுக்கு எல்லோரும் சேர்ந்து கிளம்பிட்டாங்க. இது நேரமே அவங்க ட்ரிப் போகணும்னு சொல்லி பேசி வச்சுக்கிட்டு அப்படியே எல்லோரும் சேர்ந்து போனது தான் இது. ஃபஸ்ட் நாங்கள் போனது மெட்ரோவில் ஏறி, அதுக்கப்புறம் தான் அதுலேருந்து பஸ்ஸில் கிளம்புனோம். அழகாக இருந்துச்சு மெட்ரோவில் ஏறி. நிறைய நாள் ஆச்சு மெட்ரோ ஏறி. அதனால் பசங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணி வந்தாங்க. மெட்ரோலேருந்து மெட்ரோ ட்ரெயினுக்குள்ளே இருந்து நம்ம வெளியில் வியூ பார்க்குறது அவ்வளோ நல்லா இருந்துச்சு, அழகாகவும் இருந்துச்சு. அப்படியே அந்த வியூவை ரசிச்சுக்கிட்டு அப்படியே மெட்ரோலேருந்து இறங்கிட்டோம். இறங்கிக்கிட்டு இப்போ என்ட்ரன்ஸ் ஆயிடுச்சு பாருங்கள். என்ட்ரன்ஸ் டிக்கெட்டே நூறுரூபாங்க உள்ளுக்குள்ளே ஒவ்வொரு பசங்களுக்கு. எல்லாருக்கும் டிக்கெட் எடுத்துக்கிட்டு அப்படியே உள்ளுக்குள்ளே ஏறிட்டோம். உள்ளுக்குள்ளே ஏறினோன்னா ஃபஸ்ட்டு மீன் தான் வச்சுருக்காங்க. அழகழகான ஆமைங்க, மீனுங்க நிறைய இருந்துச்சு. அதெல்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளுக்குள்ளே போகக்கூடிய டைம் கலர் ஃபிஷ்ஷுங்க. நம்ம நடந்து போயிட்டு இருக்கக்கூடிய டைம் நமக்கு தலைக்கு மேலெல்லாம் கலர் ஃபிஷ்ஷுங்க போகிற மாதிரி அப்படி டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் நான் டிவியில் தான் பார்த்துருந்தேன். ஆனால் இப்போ நிஜத்தில் பார்க்க வச்சுல அழகாக இருந்துச்சு. அதெல்லாம் பெரிய பெரிய மீன்கள்லாம் அடைச்சி வச்சிருக்கிற மாதிரி இருந்துச்சு பார்க்க. கடலில் இருக்க வேண்டிய மீன்களெல்லாம் கொண்டு அடைச்சி போட்டிருக்க மாதிரி. இதுதான் சொன்னேன், தலை மேலெல்லாம் இந்த கலர் ஃபிஷ்ஷு மின்னல் வேகத்தில் ஓடிட்டு இருக்கும். அப்படி அழகாக இருக்கும். மேலே அப்படி கண்ணாடி இதுக்குள்ளே நம்ம நடந்து போகிற மாதிரி இருக்கும். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த மீனெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. கடலுக்குள்ளே வளர வேண்டியது கண்ணாடி பெட்டிக்குள்ளே விட்டுருக்காங்க பாருங்கள். அப்புறமா உள்ளுக்குள்ளே போனோன்னா ரெண்டு சைடும் கடை இருக்கும். நிறைய கடைங்க இருக்குது. துணிங்க, பேகுங்க, கம்மலுங்க, வீட்டுக்கு தேவையான பொருட்கள், கண்ணாடி ஜாமான்கள் நிறைய இருந்துச்சு. ஆனால் அதோட ரேட்டுங்க எல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. நம்ம வெளியில் வாங்குறத விட உள்ளுக்குள்ளே ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. அதே மாதிரி ராட்டு ராட்டு ட்ராகன் நிறைய இருந்துச்சு பசங்கெல்லாம் விளையாடக்கூடியது. நம்ம உள்ளுக்க போன உடனே ஃபஸ்ட்டு நமக்கு கண்ணை கவர்றது இந்த ராட்டு தான். பிரம்மாண்டமாக பெருசாக இருக்கும். இதில் தான் நான் ஃபஸ்ட்டாக ஏறணும்னு நினச்சேன். ஆனால் இதில் செகண்டாக தான் ஏறினேன். ஃபஸ்ட்டு ஏறினது ஒரு சேர் மாதிரி சுற்றக்கூடியது. பாருங்கள் எவ்வளோ தூரம் நின்று எடுக்கக்கூடிய டைம் எவ்வளோ பெருசாக இருக்குது. வியூவும் சூப்பராக இருக்குது. அது மாதிரி கிட்ட போயிட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் ஏறினது இதில் தான் ஏறினோம். பார்க்குறதுக்கு சிம்பிளாக தான் இருந்துச்சு. ஆனால் போய் இருந்தக்கூடிய டைம் தான் அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. கழுத்து வலியே வந்துச்சு எனக்கு. அதே மாதிரி ட்ராகன் ட்ராகனும் பெருசாக இருக்குது. பார்க்குறதுக்கு அங்கிட்டு இங்கிட்டும் போகக்கூடிய டைமே பயமாக இருக்குது. இதுலேயும் ஏறினாங்க. நான் ஏறல, என் பசங்க ஏறினாங்க. அதே மாதிரி பாருங்கள் ஹெலிகாப்டர், இதெல்லாம் சின்ன சின்ன பசங்க விளையாடக்கூடியது. இதில் தான் நாங்கள் ஏறினோம். தலையே சுற்றி வாமிட் வர மாதிரி ஆயிடுச்சு. ரெண் ஏறினது ரெண்டு ரெண்டுலேயும் போதும் போதும்னு ஆயிடுச்சு எனக்கு. ஆனால் என்ஜாய் பண்ணாங்க பசங்கெல்லாம். அவங்க சந்தோஷம் தானே முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டாக இருந்தோம். அப்படியே வ சுற்றி பார்த்துக்கிட்டு பசங்களை ஒவ்வொன்றிலையா ஏற்றிக்கிட்டு, அதே மாதிரி தண்ணி தண்ணிக்குள்ளே போட்டு போயிட்டுருக்குது. அதில் பசங்களை ஏறி உட்கார வச்சு அதுவும் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க அவங்களும். நாங்களும் என்ஜாய் பார்த்துக்கிட்டு சைடில் நின்றுட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். சின்ன பசங்களும் இருந்தாங்க, கொஞ்சம் பெரிய பசங்களும் இருந்தாங்க. ஒவ்வொரு ஸ்டேஜுக்குள்ள பசங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு விளையாட்டு இருக்கிற மாதிரியெல்லாம் இருந்துச்சு. பைக்கு பாருங்கள், இதுலேயும் நிறைய பசங்க எல்லாம் ஏறி வந்து சுற்றுனாங்க.
இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து போனோம் இல்லை, அதனால ரொம்ப ஜாலியாகவும் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு டியூஷன் டீச்சருக்கு தான் நம்ம thanks சொல்லணும். அவங்க தான் இது ஸ்டெப் எடுத்தாங்க, பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகணும், அவங்க எல்லாம் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ட்டு. உங்கள் டியூஷனில் எப்படி கூட்டிகிட்டு போனாங்களான்னு சொல்லுங்கள். அதே மாதிரி ட்ரெயின் பாருங்கள், இதுவும் உள்ளுக்குள்ளே அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு வர மாதிரி. இதுலேயும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். லீவ் டைம் எங்கேயும் கூட்டிகிட்டு போகல. அதே மாதிரி வெளியிலையும் ஊருக்கு எங்கேயும் போகல இந்த வருஷம். கூட்டிகிட்டு போனது இங்கே இதை மாதிரி தான், வெளியில் சுற்றி பார்க்குறதுக்கு பசங்களை கூட்டிகிட்டு போனது. அதுவும் டியூஷன் டீச்சர் ஸ்டெப் எடுத்தனால இதுவும் நடந்துச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க பசங்க எல்லாரும். பாருங்கள், இது காரு எல்லாம் மின்னுற மாதிரி லைட்டு வெளிச்சம் எல்லாம் போட்டிருந்தாங்க. பசங்க ஏறி விளையாடணும் அப்படின்னு கூப்பிட்ற மாதிரி. பாருங்க, இது ஹெலிகாப்டரு. யாருமே இல்லை, ஒரே ஒரு சின்ன பொண்ணு மாத்திரம் இருந்து ஆடிட்டு இருந்துச்சு. அழகாக இப்போ இறங்கி வெளியில் வருவாங்க பாருங்க. அவங்க வந்து ஹெலிகாப்டரில் இறங்குன மாதிரி இருக்கும். பாருங்க, அப்பா அவங்க அப்பா இறக்கி விடுறாங்க. நிறைய பொருள் இதை மாதிரி சின்ன சின்ன பொருட்கள் நிறைய இருந்துச்சு பசங்க என்ஜாய் பண்ணக்கூடியதெல்லாம். பாருங்க, இதுதான் என் பொண்ணு ஏறி உட்காந்துருச்சு. என்ன சவுண்டு இதில் ஏறி உட்காந்துட்டு ஒவ்வொருத்தவங்க போடுற சவுண்டு அவ்வளோ பயமாக இருந்துச்சு. அந்த சவுண்டு அவங்க என்ஜாய் பண்ணி அது சவுண்டு ஓடுறது. எனக்கு வெளியில் நின்று பார்க்கக்கூடிய டைம் எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அவ்வளோ சவுண்டாக இருந்துச்சு கிட்ட நிற்கக்கூடிய டைமு. போடுற டைமு அங் மேலேருந்து கீழே வர குத்துன்னு கீழே வரும், அடுத்து இங்கேருந்து அந்த சைடு போகும். போடுற டைமு ஒரு த்ரில்லிங்காக இருந்துச்சு கி கிட்ட நின்று பார்க்கக்கூடிய டைமு. பாருங்கள், இதெல்லாம் ஃபிக்ஸட் ரேட்டுன்னு தான் போட்டிருக்காங்க, ஃபிஃப்டி ருபீஸ்ன்னு. நிறைய வெரைட்டி வெரைட்டியான கம்மல்ங்க எல்லாம் இருந்துச்சு. எல்லோரும் நாங்கள் என்ஜாய் பண்ணிவிட்டு அப்புறமா இங்கேருந்து எடுத்துகிட்டு போன சாப்பாடெல்லாம் வச்சு சாப்பிட்டுக்கிட்டு எல்லோரும் சேர்ந்து சந்தோஷமாக அப்படியே ரிட்டன் வந்துட்டோம். வர டைம் கொஞ்சம் ஃபீலாக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்கள் உங்கள் பசங்களை கூட்டிகிட்டு போனீங்களா லீவுக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye friends.